அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம நிறைய ஜீவன்களோட பழகுவோம். காகமாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், புறாவாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வீட்லேயே எங்கன்னா வெளிநாடுகளில் வனவிலங்குகளையெல்லாம் வைத்து அவங்களுடைய வளர்ப்பு பிராணியாக வளர்த்து கொண்டு இருப்பார்கள் அல்லவா? இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஏன்னா ஒரு சிலருக்கு பூனையை பிடிக்காது, நாயை பிடிக்கும். ஒரு சிலருக்கு காகத்தை பிடிக்காது, குருவியை பிடிக்கும், கிளியை பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? இப்போ இந்த பந்தம் எப்படி உண்டாகிறது அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொன்று, அப்படி மனிதர்களை தவிர்த்து இந்த மாதிரி ஜீவராசிகளுடன் அந்த ஒரு அன்பாக பழகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை எல்லாத்துக்கான விடயத்தை நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். பொதுவாக எல்லா உயிருமே சமம் அப்படிங்கிறது தான் கோட்பாடு. சைவ தத்துவத்தில் சொல்கிறதும் அதுதான், எல்லா உயிருமே சிவம்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. திடீர்னு நம்மளுக்கு ஒரு உயிரை பிடிச்சு போகுது அப்படின்னா அது மனிதர்களாக இல்லாமல் ஒரு நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், ஏன் காகமாக கூட இருக்கலாம். அந்த உயிரை பிடிக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக அந்த உயிர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த காகம் உங்கள் மீது ரொம்ப பாசமாக இருக்கும். ஒரு நாளைக்கு உங்களை காணாட்டி கூட தவிச்சு போயிடும். சாப்பாட்டுக்காகனு இல்லை, அது வேற இடத்துக்கு போனாலும் சாப்பாட்டை தேடி கண்டுபிடிச்சிக்கும். இருந்தாலும் அந்த ஒரு பந்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உண்டாகிறது. இப்போ நாய் வளர்க்குறோம். ஒரு வீட்டில் நாய் வளர்த்தாலுமே சில வீட்டில் கவனித்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் வச்சாதான் அந்த சாப்பாட்டவே அந்த நாய் சாப்பிடும். ஆரம்பத்திலேருந்தே அதே பழக்கமாக இருந்திருக்கும். திடீர்னு வீட்டில் இருக்கவங்களே வேறு யார் வச்சாலும் அது சாப்பிடாது. அது அந்த இரு உயிர்களுக்கு இடையேயான பந்தம். நாய் மட்டும் இல்லை, பூனை, கிளி, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஜீவராசியுடன் நீங்கள் வந்து ரொம்ப அன்பாக பழகுனீங்கனாலும் கண்டிப்பாக அது ஒரு பந்தத்தை அந்த இடத்துல உண்டு செய்து விடுகிறது. அப்படி நீங்கள் எந்த ஜீவராசியோட ரொம்ப ஒரு பந்தமாக இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருக்கலாமா? பந்தமாக இருக்கலாமா? ஒரு பாசமாக இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாங்க, தாராளமாக இருக்கலாம். ஏன்னா எல்லா உயிருமே சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு தாற்பயத்தில் அடங்கிவிடும். நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், இன்னொரு உயிர் வந்துட்டு நாயாக பிறந்திருக்கு, இன்னொரு உயிர் வந்துட்டு குருவியாக பிறந்திருக்கு, அவ்வளோதானே தவிர எல்லாமே அந்த ஆன்மா தான், எல்லாமே அந்த உயிர் தான். இந்த தாற்பயத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த உயிருக்கும் நமக்கும் இடையுமான பந்தம் அப்படிங்கிறது எளிதில் புலப்பட்டுவிடும். சொல்லப்போனால் அது கொடுப்பனைங்க, கொடுப்பனை. ஏன்னா மனிதர்களுக்குள்ளே தான் இந்த வேற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். போட்டி, பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி சில விஷயம் இருக்கும். அதாவது நம்பி பழகினாலுமே கூட நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய பண்பு மனிதர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு சில ஜீவராசிகளுடன் நீங்கள் வந்துட்டு மனிதர்கள் மேலே வச்ச அந்த அன்பை நம்ம வச்சு பழகிட்டோம் அப்படின்னா அது பிரிக்க முடியாத நட்பாக, பிரிக்க முடியாத பந்தமாக இருக்கும். எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை.
அது உயிருக்கும் உயிருக்கும் இடையேயான பிணைப்பு, அவ்வளவுதான் ரொம்ப எளிதில் சொல்லப்போனால். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ தொடர்ந்து ஒரு தெருவில் இருக்க நாய்க்கு வந்துட்டு சாப்பாடு வச்சு பழக்கிறீங்க, அதை சாப்பாட்டுக்காக நம்மக்கிட்ட வருது. இருந்தாலும் அதில் ஒரு சில நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிடும் சாப்பாட்டை சாப்பிட்டு. ஒன்றோ அல்லது ரெண்டு நாயோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக பழகும். அந்த சாப்பாட்டை சாப்பிட்ற நாய்களில் உணவுக்காக இல்லாமல் ஒரு பந்தம் அந்த இடத்துல உருவாகும். அதெல்லாம் அந்த உயிர்களுக்கு இடையேயான பிணைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பிணைப்புன்னு நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஜென்மத்தில், அடுத்த ஜென்மத்தில், முன் ஜென்மத்தில் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு நம்பிக்கை உண்டு, சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அந்த உயிர்களுக்கு இடையேயான பந்தம் அப்படிங்கிறது அந்த நெருக்கத்தை காட்டும். அந்த ரெண்டு உயிர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்ததுன்னா மட்டும்தான் எந்த இடத்துலையுமே இணைந்து செயல்படும். நம்ம மனிதர்களே எடுத்து பாருங்களேன், நம்ம குணாதிசயத்தோட ஒத்து போகிற நபர்களோட தான் நமக்கு நட்பு நீடித்திருக்கும், அந்த பந்தம் அப்படிங்கிறது நீடித்திருக்கும். அது திருமண பந்தமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த நட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதே போல தான் அந்த பிற ஜீவராசிகளுடனும் நாம் வைத்திருக்கின்ற அன்பு அப்படிங்கிறது அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டும் ஒத்து போனால் தான் அந்த பந்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உருவாகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடியேனே இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா இடத்திலும் சொல்லப்படும் எல்லா உயிரும் சமம்தான் அப்படின்னு, எந்த உயிரையும் துன்புறுத்த வேண்டாம் அப்படின்னு. அது நிறைய பேர்த்துக்கு அந்த உடன்பாடு உண்டு. வள்ளலார் பெருமான் அதைத்தான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் என்னன்னா இன்னும் ஒரு படி மேலே போயாச்சு. இப்போ நம்ம கூட பழகிற உயிரைத்தான் நம்ம உயிர் போல நினைங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஐயா ஒரு படி மேலே போயாச்சு. என்னன்னா அந்த மரம் செடி கொடியை கூட வந்துட்டு தனக்கு இணையான ஒரு உயிராகத்தான் ஐயா கண்டார் அப்படின்னா அதில் மிகையான கருத்தே கிடையாது சொல்லப்போனால். இப்போ இதை நம்ம சொல்கிறோம், பிற உயிர்களை மதியுங்கள் துன்பப்படுத்தாதீர்கள்னு சொன்னோன்னா அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி இயல்பாக எல்லாரும் எதிர்நோக்கக்கூடிய கேள்வி தான். அப்போ அசைவம் என்பதை தவிர்க்க சொல்கிறீர்களா அப்படின்னு. உணவை பற்றி நம்ம எப்போவுமே பேசுறது இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு கண்களில் தண்ணி வரும், சில பேர்த்துக்கு நாக்கில் தண்ணி வரும், ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசம் அவ்வளோதான். இப்போ அந்த சாப்பாடு முறையே தவறு அப்படின்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது. ஆனால் அதையும் ஒரு உயிராக பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படி சொன்னோம்னா அடுத்து வரக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த அப்படின்னு பார்த்தா செடி கொடி தாவரம் எல்லாம் உயிர் தான். ஆம், உயிர் தான், இல்லைன்னு சொல்லலையே, அதுவும் உயிர் தான், அதையும் தவிர்க்கணும் தான், இல்லைன்னா சொல்லலை. காற்றை மட்டும் உணவாக உண்டு வாழக்கூடிய சித்த நிலைக்கு செல்லும் வரையிலும் படிப்படியாக ஒன்றொன்றாகத்தான் விட முடியும், ஒன்றொன்றாகத்தான் விட முடியும். முதல்ல நம்ம கண்ணுக்கு எதிரில் வதைப்படுவதை என்னால் உணர முடிகிறது அப்படிங்கும்போது அந்த உயிர்களை துன்பப்படுத்தாமல் அதிலிருந்து விலகி இருக்க நான் விரும்புகின்றேன் அப்படிங்கிற ஒரு ஆத்மா தான் ஆரம்ப காலகட்டத்தில் சைவமாக, சைவம்னா என்ன, தாவரங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை உட்கொள்ளக்கூடிய உயிராக மாறுகிறது.
பிறகு அதிலேயே பக்குவமடைந்து பக்குவமடைந்து என்ன ஆகுது அப்படின்னா தண்ணீரை காற்றை மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சித்த நிலைக்கு மாறுகிறது. எப்போ இந்த வள்ளலார் ஐயா கூறினாங்க இல்லையா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிற மாதிரி செடி கொடி தாவரத்திலும் அந்த உயிரை, அந்த உணர்வை நாம் உணரக்கூடிய ஆற்றல் பெற்றுவிட்டோம் எனில் அப்போ அந்த செடி கொடி தாவரத்தையும் அவங்க எடுத்துக்க போகிறதில்லை. அதனால தான் சொல்கிறது, எல்லாத்தையும் உயிராக பாருங்க, எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு சூக்ஷமம் இருக்குது, எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு பந்தத்தில் இணைந்திருக்கிறது. இந்த பாசத்தை பந்தத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய ஜீவராசிகள்கிட்ட இருந்து உணர்ந்திருப்போம். நீங்கள் எந்த ஜீவராசிக்கிட்ட இருந்து அந்த பந்தத்தை உணர்ந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டில் ஒரு நாய் வளர்த்துருப்போம், இல்லைன்னா பசுமாடு வளர்ந்துருப்பாங்க, எரும மாடு வளர்த்துருப்பாங்க, ஏதோ ஒரு ஜீவராசியை வளர்த்துருப்போம். அது நமக்கு ரொம்ப நன்றியுடன் செயல்பட்டு இருக்கும். என்ன சொல்கிறது, நம்ம உடன்பிறப்பு மாதிரி. அப்படித்தானே கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாய் வளர்த்தாலும் வீட்டில் ஒரு நபராக தான் பார்ப்பாங்க. ரேஷன் கார்டில் மட்டும்தான் பேர் இருக்காது. மாடு வளர்த்தாலும் சரி, ஆடு வளர்த்தாலும் சரி, அப்படியே கூடயே போயிட்டு வரும், கூடயே வரும். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அந்யூன்யமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா விற்க கூட மாட்டாங்க. நிறைய ஊர்களில் அல்லது நிறைய கிராமங்களில் பார்த்துருக்க முடியும். அது இயற்கையாக மரணம் எய்திய பின்பு அங்கேயே வந்துட்டு நல்லடக்கம் செய்து அதை வழிபடக்கூடியவர்களும் இந்த ஊரிலே இந்த நாட்டிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். காரணம், அந்த உயிரை தனக்கு நிகரான ஒரு உயிராக பார்க்கக்கூடிய தன்மையை நம்மவர்கள் பெற்றிருந்தார்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அப்படி உங்களுடன் உயிரும் ஒரு உணர்வுமாய் பிணைத்திருக்கக்கூடிய அல்லது பிணைந்திருந்த அந்த உயிரினம் எது என்று யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக அது விசித்திரமானதாக இருக்கும். அது உண்மையாகவே நம் உணர்வுகளை தொட்டதாக.